வணக்கம், முத்துநகர் மீனவன். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம தங்கு தொழிலுக்கு இப்போ கிளம்பிக்கிட்டு இருக்கிறோம். நாளைக்கு தான் நம்ம வந்து கிளம்புவோம். ஆனால் இன்னைக்கு முன்னாடியே நம்ம வந்து ஐஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து தண்ணி எல்லாமே வந்து ரெடி பண்ணிடுவோம். எத்தனை நாள் மீன் பிடிப்போன்னு பார்த்தீங்கன்னா வந்து கிடைக்கிற மீனை பொறுத்து இருக்குது. நம்ம குறைஞ்சது 4 நாள்லேருந்து அதிகபட்சம் 7 நாள் வரை தங்கி மீன் பிடிப்போம். காற்று அதிகமாக இருந்தனால நம்ம ஒரு வாரம் வந்து கடலுக்கு போகலை. இன்றைக்கி காற்று வந்து கொஞ்சம் சுமாராக இருக்கிறதுனால நம்ம நாளைக்கு வந்து கடலுக்கு கிளம்ப ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இப்போ முதல்ல நம்ம வந்து தேவையானது பார்த்தீங்கன்னா வந்து ஐஸு. மொத்தம் 36 பார் நாங்கள் வந்து ஐஸ் வந்து எங்களுக்கு தேவைப்படும். இப்போ ஐஸை வந்து ஃபிஷ் ஹோல்டரில் வைக்கிறோம். ரெண்டு சைடும் பார்த்தீங்கன்னா வந்து 18 18 ஐஸ் பார் நாங்கள் வந்து வைக்கிறோம். அப்போ தான் வந்து போட்டு வந்து ஒரு சைடு சரிஞ்சாப்பில் இல்லாமல் இருக்கும். நம்மளுக்கு தேவையான ஐஸை வந்து அடித்து முடிச்சாச்சு. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து தண்ணி வேணும் நம்மளுக்கு. தண்ணியை ஃபுல்லாக வந்து நம்ம நிரப்ப போகிறோம். அடுத்து இப்படி இப்படி அம்புங்கிட்டு. இப்போ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து தண்ணி பிடிக்க ஆரம்பிச்சாச்சு. மேலே ஒரு 5 கேனு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ள ஒரு 2 பெரிய கேன் இருக்குது, 500 லிட்டர் can. மொத்தம் 1000 லிட்டர் வந்து உள்ளே இருக்குது. நம்ம ஒரு கடலுக்கு வந்து இவ்வளோ தண்ணி நம்மளுக்கு வந்து தேவைப்படும். அது தெரியுது பாருங்க பைப்பு. அந்த பைப்பை அடித்து தான் நம்ம வந்து உள்ள உள்ள தண்ணியை வந்து மேலே ஏற்றுவோம். இப்போ பக்கத்து போட்டு கடலுக்கு கிளம்பிட்டாங்க.
வாகை சூடிக்கொண்டே வருவோம். இல்லை என்றால் இந்த போட்டு இங்கே வராது.
மொத்தத்தில் வராது இங்கிட்டு. மொத்தத்தில் இங்கே வராது.
திறக்க திறக்கவா? வர வர வரும்.
இதுதான் அந்த 500 லிட்டர் டேங்கு.
இதுல இறங்கி தண்ணி
இதே மாதிரி 2 டேங்கு உள்ளே இருக்குது. சமையலுக்கு என்னென்ன பொருட்கள் தேவையோ அதை நோட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
என்னது
கசப்படி ஒரு செட்டிநாடு.
அந்த மசாலையில முதல் போட்டு காலி பண்ணி விடுங்க.
காலி பண்ணி காலி பண்ணி.
அதுக்கு பிறகு அந்த மசாலையில எடுங்க.
அது பாம்புல ஒன்று தானா?
ஆ
2 லிட்டர் பாம்பு போட்டு
நம்ம நேற்று நைட்டே பார்த்தீங்க அப்படின்னா வந்து டீசல் பிடிச்சாச்சு. மொத்தம் 300 லிட்டர் நம்மளுக்கு வந்து ஒரு கடலுக்கு வந்து தேவைப்படும். இப்போ ஸ்டோர் ஜாமெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்.
இது லோக்கல் வாங்கிட்டானா அது சாமான் செஞ்சாங்கன்னா
மணி இப்போ பார்த்தீங்கன்னா 7 மணி ஆகுது. நம்ம கிளம்புறதுக்கு எப்படியும் வந்து ஒரு 9 மணிக்குள்ளே கிளம்பிடுவோம்.
இல்ல இல்லையா? இல்ல இல்ல, ஃப்ரிட்ஜில் எடுத்து வைக்கலையா? ஏன் எடுத்து வைக்கலாமே? பில்லு கிடஞ்சா? பில்லு
தங்கு தொழிலுக்கு இப்போ நம்ம கிளம்பிட்டோம். இப்போ நங்கூரத்தை வந்து நம்ம வந்து தூக்க போகிறோம்.
வேதினா அம்மா கொஞ்சம் டைட் வைங்க. இந்த கைத்தை அங்க கொடுக்க சொல்லு. கனிமுறை கொடுக்கு.
அவருக்கு வீட்டில் இருந்து வச்சுக்கிடுங்க. அவ்வளோ குடோனில் பாக்கெட் பாக்கெட்டாக தான் இருக்கும்.
ஒரு காலம் முடிஞ்சு போச்சு. 28.
நம்ம போட்டில் எத்தனை நங்கூரம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 3 நங்கூரம் இருக்குது. நம்ம இப்போ தூக்குன நங்கூரத்தை வந்து நம்ம கரையில் தான் வந்து யூஸ் பண்ணுவோம் அவ்வளோவா. ஆழ்கடலில் பார்த்தீங்கன்னா வந்து பெரிய நங்கூரம், அப்புறம் ஒரு சின்ன நங்கூரம் இருக்குது. அதை காற்றை பொறுத்து நாங்கள் வந்து பயன்படுத்துவோம். அப்புறம் ஆழமும் சரி, ரொம்ப ஆழமாக இருந்துச்சு அப்படின்னா வந்து நம்ம பேராசூட்டை வந்து பயன்படுத்துவோம்.
நல்ல மனுஷன் நீராட்டு கம்பு முக்கியம். உரண்டல் அடிக்கிறது எலி பொருள் எலி பொருள்.
கடந்தா
சாண பெறமாங்க.
இப்போ நம்ம போட்டை வந்து நீராட்ட போகிறோம். ஒவ்வொரு தங்கடலுக்கும் நம்ம வந்து நீராட்டுவோம். இப்போ போட்டை நீராட்டுறதுக்கு மஞ்சள் எடுக்கிறாங்க அண்ணன். நம்ம சமையல் பாத்திரத்தெல்லாம் இப்போ வெளியே எடுத்து வைக்க போகிறோம்.
மஞ்சள் கொடுக்கலாமா?
ஏய் சாமான வந்து வாங்குங்க.
இந்த பாரு.
வேணா வேணா நேரம் எடுக்க எப்ப வீட்டு நேரம்
கை கவனம், கை கவனம், கை கவனம்.
வா உள்ள பேச கோப்பையெல்லாம் கிடக்கு பார்த்து.
இந்த பொண்ணு கிட்ட வாங்க.
இப்போ எல்லாருமே வந்து கடவுள்கிட்ட வேண்டுறோம், அதில் நிறைய மீன்கள் வந்து பிடிச்சிட்டு வரணும்னு சொல்லி.
இப்போ நம்ம நீராட்டி முடிச்சாச்சு. இப்போ நம்ம வந்து தொழில் பார்க்குற இடத்துக்கு போய்கிட்டு இருக்கிறோம். நம்ம எப்படி அந்த இடத்துக்கு போகிறதுக்கு குறைஞ்சது வந்து ஒரு 6 மணி நேரமாச்சு நம்மளுக்கு வந்து ஆகும். இந்த தங்கு கடலில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து நம்மளுக்கு அதிகமான மீன்கள் வந்து கிடைக்கும்னு சொல்லி வந்து நம்ம ஆசையோட போய்கிட்டு இருக்கிறோம். பார்ப்போம் இந்த கடலில் வந்து நிறைய மீன்கள் கிடைக்குதா இல்லையா அப்படிங்கிறத. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள்.